Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆசிரியர்கள் தின வாழ்த்துக்கள் மற்றும் கவிதைகள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் கவிதைகள். ஃபர்ஸ்ட் நம்ம கவிதைகள் பார்த்துருவோம். அடுத்து ஒரு ஃபைவ் வாழ்த்துக்கள் பார்க்கலாம், ஃபைவ் கவிதைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், வெறும் கல்லாய் இருந்த எம்மை பட்டை தீட்டி ஜொலிக்கும் வைரமாய் மாற்றிய தன்னலமற்ற எமது ஆசான்களுக்கு நிகர் புவியில் யாரும் உண்டோ? செகண்ட் ஒன், தன்னை உருக்கி உலகிற்கே ஒளியேற்றும் தீப சுடர்கள் நம் ஆசிரியர்கள். தேர்ட் ஒன், பறக்கும் பட்டம் அல்ல நம் ஆசிரியர்கள், நம்மை உயர உயர. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நம்மை உயர உயர, உயர்னு போட்டிருந்தேன், நீங்க உயரன்னு மாத்திக்கோங்க. நம்மை உயர உயர பறக்க வைக்கும் நூலாகியவர்கள் நம் ஆசிரியர்கள். ஃபோர்த் ஒன், கல்வி என்னும் பெருங்கடலில் இருந்து கரை சேர்த்திடும் கலங்கரை விளக்கமவர் ஆசிரியர். ஃபிஃப்த் ஒன், ஆசிரியருக்கு ஃபுல் ஃபார்ம் மாதிரி பார்க்கலாம். ஆ ஆற்றறிவுக்குள், சி சிந்தனையை பெருக்கி, ரி சரியாமல் நிறுத்தி, யா செயலை திருத்தி, இர் கீர்த்தியை உயர்த்தி மனம் நிறையும் ஆசிரியருக்கு நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாழ்த்துக்கள் பார்க்க போறோம். ஆசிரியர் தினத்துக்கு நம்ம வாழ்த்துக்கள் ஃபைவ் வாழ்த்துக்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், அடுத்த தலைமுறையை உருவாக்க இருக்கும் இந்த தலைமுறையின் ஆசிரியர்களுக்கு எனது நல்வாழ்த்துக்கள். இன்று வரையிலும் இனிமேலும் நாங்கள் காணும் வெற்றிகளுக்கு, நாங்கள் அடையும் புகழ்களுக்கு உரியவர்கள் நீங்கள்தானே. உங்களுக்கு எங்கள் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அறியாமை என்ற இருள் நீக்கி அறிவு என்ற தீபம் ஏற்றும் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். எத்தனை அன்பு, அரவணைப்பு, எத்தனை அறிவுரைகள், ஆலோசனைகள் எல்லாம் எதற்கு? எங்கள் வாழ்வு வளம் பெறதானே. உங்களுக்கு என் இதயம் கனிந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். கல்வி எனும் திரி போட்டு அறிவு எனும் விளக்கேற்றி வாழ்வினை ஒளிரச் செய்து ஒளிந்திருக்கும் திறமைகளை மெருகூட்டிய உங்களுக்கு இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல நீங்கள் J S J Jesy spoken இங்கிலீஷ்னு search பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு விசிபிள் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.